வணக்கம். சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கம் ஆரம்பித்து 60 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி வந்து இந்த துறைமுக வரலாற்றிலே ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாகவும் சொல்லலாம், ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாகவும் சொல்லலாம். இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி வந்து பட்டிமன்றம் வந்து விபத்தில்லாத சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனி மனிதனா என்ற தலைப்பில் நடந்து பல்வேறு கருத்துக்களை விவாதித்து தொழிலாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருந்தாலும் இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த தமிழ் சங்கம் 60 வருஷமாக இயங்கி இருந்தாலும் தொழிலாளர்களுடைய பங்களிப்பு வந்து அதில் நிச்சயமாக அந்த தமிழ் சங்கத்தில் இருந்ததில்லை. எனக்கு தெரிஞ்சு அலுவலக சிப்பந்திகள் மட்டுமே தான் அதில் பயன்பெற்று இருந்தாங்க. அவங்க மட்டும்தான் பங்கு பெற்று அதை சிறப்பிச்சுட்டு இருந்தாங்க. தொழிலாளர்களுடைய பங்கு வந்து அதில் இல்லாத இருந்தது. இந்த தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக ஐயா முதல்நிலை நிர்வாக அதிகாரி ஐயா நடராஜன் அவர்கள் வந்த பிறகு தான் இந்த தமிழ் சங்கத்துக்கு தொழிலாளிகள் வர ஆரம்பித்தாங்க. இந்த தமிழ் சங்கம் என்ன, தமிழ் சங்கம்னு ஒன்று இயங்குது, அந்த தமிழ் சங்கம் என்னென்ன வேலை செய்யுது, இதனால் என்ன பயன் இருக்குதுன்னு சொல்லி தொழிலாளர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதே வந்து ஐயா நடராஜன் ஐயா தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தான் இது வந்து தொழிலாளர்கள் மத்தியில் வந்து தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ தொழிலாளிகள் பார்த்தீங்கன்னா பெருமளவு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுறாங்க. தொழிலாளர்கள் நிகழ்ச்சி பங்கு பெறதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னால், தொழில் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி நடத்துறது வந்து அதிகபட்சமாக யார் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால், இந்த துறைமுகத்தில் தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் அப்போ அலுவலக சிப்பந்திகளோடு முடிஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு என்னன்னா, எல்லாம் தொழிலாளர்களுமே வந்திருந்து அதை கேட்டு தன்னை விழிப்புணர்வு அடைந்து பயன்பெற்றாங்க. அது மட்டும் இல்லை, சில அலுவலக சிப்பந்திகள், விஷயம் தெரிஞ்சவங்க, கவிஞர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் இவர்கள் மட்டுமே பேசி தொழிலாளர்கள் மட்டுமே அதை கேட்டு அறிந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி போய் இன்னைக்கு ஒரு தொழிலாளியாக இருந்த என்னையும் இந்த பட்டிமன்ற பேச்சாளராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பளித்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த பட்டிமன்றம் வந்து சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். எனக்கும் இந்த ஆரம்பத்தில் தயக்கம் இருந்தது, நம்மளால் இது பட்டிமன்றத்தை வந்து மேடையில் வந்து இவ்வளோ பேர் முன்னிலை பேச முடியுமான்ற ஒரு தயக்கம் இருந்தது. ஆனால் அதெல்லாம் மீறியும் ஐயா நடராஜன் அவர்கள் வந்து எனக்கு ஊக்கம் கொடுத்து என்னால் முடியுன்ற ஒரு தைரியத்தையும் கொடுத்ததுனால தான் என்னால் சிறப்பாக பேச முடிஞ்சது. அதுக்கு என்னுடைய அணியில் இருந்த தோழர் ஆனந்த் அவர்களும், தோழர் காளிதாஸ் அவர்களும், தோழர் சந்திரசேகர் அவர்களும் எனக்கு கூட வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து நல்லா பங்கு பெற முடிஞ்சது. அதனால் வரக்கூடிய நிகழ்ச்சியிலும் வந்து தொழிலாளர்களையும் ஈடுபடுத்தி இந்த தமிழ் சங்கம் மென்மேலும் வளரவும் தொழிலாளர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.